Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு தெருக்கி விட்டுற அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ 2.0 படம் வேர்ல்டு வைட்ல எப்போ பாக்ஸ் ஆஃபீஸில் 1000 க்ரோஸை தாண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப வெயிட்டிங்ல இருப்பீங்க. ஸோ அந்த 1000 கோடி தொடக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா படத்தோடைய அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டெடியாக தான் இருக்குது இப்போ தேர்ட் வீக்லையும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ தமிழ்நாட்டில் இருக்க ட்ரிபிள் சி ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம 2.0 படம் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த பாகுபலி செகண்ட் பார்ட்டோட சாதனையை உடைச்சிருக்கு. அதாவது ட்ரிபிள் சினா என்ன? அதாவது சென்னை, செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், இதுதான் தமிழ்நாட்டில் ட்ரிபிள் சி ட்ரேட் சென்டர்னு. ஏன்னா இந்த மூணு ஏரியாலேருந்து வரக்கூடிய அமௌண்ட் தான் நம்ம தமிழ்நாட்டோட மொத்த பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஒரு 35% 40% வரைக்கும் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்வாங்க. ஸோ இப்போ இந்த மூணு ஏரியால பாகுபலி செகண்ட் பார்ட் எவ்வளவு ரெக்கார்டு வச்சிருந்தது அப்படின்னு பார்க்கும்போது 73 கோடி வச்சிருந்தது. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ் சினிமால ஹையஸ்டா இருந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டுல இந்த மூணு இடத்துல வந்து யார் முதல் இடத்துல வருவா பாகுபலிக்கு அப்புறமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்த நிலையில கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் கழிச்சு நம்ம ரஜினி சார் தான் மறுபடியும் அந்த பிளேஸ்ல இருக்கிற எல்லா ரெக்கார்டையும் பீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ சென்னையில 25 கோடிக்கு மேல தாண்டி இருக்கிறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி என்னோட வீடியோல நான் சொல்லியிருந்தேன், செங்கல்பட்டுல பாத்தீங்கன்னா இந்த படம் 30 கோடிக்கு மேல வசூல் வச்சிருக்கு. அதே மாதிரி இப்ப கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா 20 கோடிக்கு மேல வசூல் வச்சிருக்கதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. சோ மொத்தமா கலெக்ட் பண்ணி பார்க்கும்போது 75 கோடியை தாண்டி பாகுபலி செகண்ட் பார்ட்டோட முந்தைய வசூலான 73 கோடியை அந்த ரெக்கார்டை உடச்சி எறிஞ்சு மீண்டும் ட்ரிபிள் சி சென்டர்ல மீண்டும் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு நம்ம Rajini sir. So triple C centre எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவலில் பேசப்படக்கூடிய ஒன்று. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு நம்ம ரஜினி சார் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வெறித்தனமா வந்து நின்று இருக்காரு. ஸோ மீதி இருக்கிற ஏரியாஸ்ல இருந்து மீதி இருக்கிற ஏரியால இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட இருந்து இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல்லாம் எதுவுமே இன்னும் வராம இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்துல அதுவும் வரும்ன்றாங்க. ஸோ வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் ஹாலிடேஸ்லாம் நிறைய வரப்போகுது. இப்போ ஃபுல்லா லைனா வீக்கெண்ட்ஸ் லீவ்லாம் வரும். ஸோ கண்டிப்பா இந்த வசூல்லாம் இன்னும் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டோட ட்ரிபிள் சி சென்டர்ல இப்ப ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்திருக்காரு ரஜினி சார். 75 கோடி ஒரு புதிய மைல் ஸ்டோன் தொட்டிருக்காரு. இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.